ஆமாம்.
தண்ணிலாம் நல்லா இருக்குங்க, நம்ம ஊர் மாதிரி இல்லை.
நல்லா இருக்கம்மா.
நல்லா இருக்கு.
ஆ.
சரி, ஏன் மூஞ்சி இப்படி வாடி போய் கிடக்கா என்ன?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. உனக்கு பிடிச்சிருக்கா இடம்லாம்?
நீ இருக்க, உன் கூட நான் சந்தோஷமா இருக்க போறேன். போய் மூஞ்சிலாம் கழுவிட்டு வா, கை காலை. ஏன் ரொம்ப வாட்டமா இருக்கு?
ம் ம். பார்த்துக்க மாட்டேங்குமா?
சொல்லுங்க, என்னாச்சு?
பசிக்குதும்மா.
ஏன் அதை என்னட்டு சொல்.
இல்லை, காலைலேருந்து சாப்பிடலையா?
இந்தாயா, இந்தா.
ஏதும்மா நூறுரூவா உனக்கு?
வரப்ப ஆயா பக்கத்துல கொடுத்து விட்டுச்சு, எதுக்கும் வச்சுக்கோன்னு. போய் நீ ஏதாவது டீயாவது குடிச்சிட்டு வா, போய் பசி தாங்க மாட்ட.
இல்லைம்மா இல்லைம்மா, நம்ம இது வேறு எதுக்காவது வச்சுக்கலாமா?
சா பசிக்கத நீ மொத மொத வாயை திறந்து கேட்டிருக்க. போய் எந்திரி.
இல்லைம்மா, எனக்கு இங்கே கடையெல்லாம் எதுவும் தெரியாதம்மா.
கீழே ஓனரை மாட்ட கேளு, கொஞ்சம் பொறுமையா போய் கேட்டுட்டு போய் வாங்கி டீயாவது குடிச்சு.
உனக்கு என்ன வேணும் சொல்லு.
எனக்கு ஒன்றும் வேணாம், நீ டீ குடிச்சிட்டு வா.
இல்லை, நான் உனக்கு ஏதாவது வாங்கிட்டு வரேன்.
சரி போ, டீயும் பண்ணி வாங்கிட்டு வா, ரெண்டு பேரும் சாப்பிடலாம். போ போ, போங்க வெளில வெளுக்குன்னு.
ஆ இங்கம்மா. பார்த்துக்கிறியா நீனு?
ஆ நான் பார்த்துக்கிறேன்.
ஆ, இங்கே உட்காரு.
நான் அந்த துணியெல்லாம் போய் அந்த அம்மாட்ட கொடுத்துட்டு.
வேணாம் வேணாம், நானும் நீ நான் போய் கொடுத்துக்கிறேன். நீ எதுவும் செய்யாத, நீ உட்காரு.
சரி
சரியா? வந்தால அவ்வளோ வேலை செஞ்ச, நீ உட்காரு.
நீங்க போங்க, பார்த்து.
நான் போய் ஏதாவது வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ செருப்பு போட்டுட்டு போங்க.
ஆ சரி, பார்த்துக்க.
சரி, நான் இங்கே உட்காந்துருக்கேன் செத்த.
ஆ, மேலே உட்காருமா, மேலே உட்காரு.
இருக்கட்டுங்க, நான் எப்படியோ கால்லாம் வலிக்குது நடந்து நடந்து.
கா கா
என்ன?
கா, பக்கத்தில் ஏதாவது கடை இருக்கா?
கடையா? எதுக்கு?
இல்லை, சாப்பாடு வாங்கணும். அதான்.
சாப்பாடா? காசு ஏது? காசு தோ வேற வச்சிருக்க, காசு இல்லை. நீங்க
அக்கா, அவங்க வச்சுருந்தாங்க நூறுரூவா.
அந்த முனையில இருக்குது, போ, போய் வாங்கின்னு வா.
இங்கே.
ஆ, அந்த பக்கத்து தெரு திரும்பினா அங்கே இருக்குது, போ.
சரிங்க, நன்றி சார்.
ஆ, போ.